வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு கம்பீரமான ஒரு ராசி. பல்லு பலமாக இருக்கும், சொல்லு பலமாக இருக்கும், நாடி நரம்பெல்லாம் பலம் இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகம். சனீஸ்வரன் பகவான் சொல்லிட்டாவே கருப்பு நிறம்தான். அதனால் யோகங்கள் வரக்கூடிய தருணம் இனிமே தான் உங்களுக்கு உண்டு. இந்த 2.5 வருஷ காலமாகவே இடையூறுகளையும் இன்னல்களையும் அவப்பேறு அவமானங்களையும் தான் நீங்கள் சந்திச்சிருக்கணும். உச்சத்துக்கு போகிற மாதிரி இருந்தாலும் பரமபதத்தில் பாம்பு கொத்தன மாதிரி கடைசி டிக்கெட்டில் தான் வரணும். வியாபார நுணுக்கங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. சந்திரன், செவ்வாய், ராகுவுடைய சாரம் பிடிச்சது இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் இந்த 5 வருஷம் 7.5 சனி முடிஞ்சு இன்றைக்கி ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் உண்டு. நிறையா லா படிப்பீங்க, நிறையா அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு, காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் உண்டு, கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மங்கள் உண்டு. ஆனால் இருந்திருந்தாலும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்ட கால வயசு ஒரு 25, 27, 30 வயசு வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆசை பாசை, அண்ணனா தம்பியா, அம்மாவா அப்பாவா, பெண்கள் தான் ஏமாறுவீங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றம் அடையக்கூடிய பெண்கள் ஏமாறக்கூடிய ஒரு தருணம் உண்டு. ஏன்னா காதல்னு சொல்லக்கூடிய மோதலில் நீங்கள் மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய தருணம் உண்டு. திருமணமே பண்ணியிருந்தாலும் இருதாரத்து தோஷங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த மகர ராசிக்கு தான் உண்டு. ஆனால் மகர ராசியை பெண்களை கிட்ட நீங்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். பாசத்துக்கு அதிபதியானவங்க, அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணையாக இருக்கிற வேண்டியவங்க. ஆனால் அதிகாரத்துக்கிட்ட அவங்ககிட்ட ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு தன்மை உடையவங்க மகர ராசிக்காரங்க. மகர ராசி உள்ள வேண்டிய ஆண்கள் வந்து ஆடம்பரத்துக்கு அதிகமாக ஆசைப்படுவீங்க. சாதாரண கார் வாங்கணும்னு ஆசைப்பட மாட்டீங்க. விலை உயர்ந்த கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு கடனாளியாக தான் இருப்பீங்க. மண்ணும் விரயமாக இருக்கும், பொண்ணும் விரயமாக இருக்கும். இந்த விரயத்தில் சனி பகவான் இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சின்ன பின்னமாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு கட்ட காலத்தில் ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேல இருக்க வேண்டிய மகர ராசி பெண்களுக்கும் கணவனுக்கும் ஆகாது. ஏன்னா நீங்கள் ஒரு 35 40 வயசில் வந்து காசு பணத்தில் விளையாடுவீங்க.